ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகை நயன்தாரா ரசிகர்களால் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படுபவர். இதுவரை மொத்தம் எழுபத்தைந்து படங்களில் நடித்திருக்கிறார். கடைசியாக அவர் அன்னபூரணி என்ற படத்தில் நடித்திருந்தார். படம் போதிய வரவேற்பை பெறவில்லை. அடுத்ததாக மண்ணாங்கட்டி படத்தில் நடிக்க கமிட் ஆகி இருக்கிறார். இந்த சூழலில் நயன்தாராவின் ஆரம்ப கால வாழ்க்கை குறித்து நடிகை மாலா பார்வதி தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட நயன்தாரா அங்கு டிவி தொகுப்பாளராக இருந்து பிறகு ஒரு படத்தில் நடித்தார். பின்னர் தமிழில் ஐயா படம் அவருக்கு நல்ல அடையாளத்தை பெற்றுக் கொடுத்தது. அதுதான் தமிழில் அவருக்கு முதல் படமும் கூட. அழகு மட்டுமின்றி திறமையும் கொண்டிருப்பதால் அவரை தமிழ் திரையுலகம் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. காதல் விவகாரங்களில் சிக்கி பல தனிப்பட்ட தாக்கு தாக்குதல்களை சந்தித்தவர் அவர். ஆனால் அதையெல்லாம் கண்டு அஞ்சாமல் பீனிக்ஸ் பறவையாக மீண்டெழுந்து தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினார். நானும் ரவுடிதான் படத்தில் நடித்தபோது விக்னேஷ் சிவனை காதலித்த நயன்தாரா கடந்த வருடம் அவரை திருமணம் செய்து கொண்டார். பிறகு வாடகை தாய் மூலம் இரண்டு மகன்களை பெற்றுக்கொண்டனர். உயிர் உலக் என்று மகன்களுக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் செய்து குழந்தை பெற்றாலும் தனது நடிப்பு பயணத்தை தீவிரமாக தொடர்ந்து வருகிறார் நயன்தாரா. அவருக்கு விக்னேஷ் சிவனும் முழு சப்போர்ட் செய்து வருகிறார். இத்தனை வருடங்கள் தமிழ் தெலுங்கில் கலக்கி அவர் இப்போது ஜவான் படத்தின் மூலம் ஹிந்தியில் என்ட்ரியாகி இருக்கிறார். அட்லி இயக்கத்தில் உருவாகியிருக்கும் அந்த படத்தில் ஷாருக் கானுக்கு ஜோடியாக நடித்தார். இந்த படம் வெற்றி பெற்றால் பாலிவுட்டிலும் ஒரு பெரிய ரவுண்டு வரலாம் என்று கணக்கு போட்டிருந்தார். அவர் கணக்குப்படி ஜவான் படம் பாலிவுட்டில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த சூழலில் ஜவான் படத்தின் மூலம் பாலிவுட்டில் கவனம் ஈர்த்ததால் நயனுக்கு அடுத்து ஹிந்தி பட வாய்ப்பு கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி சஞ்சய் லீலா பன்சாலி இயக்கத்தில் ரன்பீர் சிங் நடிக்கவிருக்கும் படத்தில் நயன் நடிக்கிறார் என்றும் அதற்காக பனிரெண்டு கோடி ரூபாய் அவருக்கு சம்பளம் என்று பாலிவுட் வட்டாரத்தில் பேச்சு எழுந்துள்ளது. கடைசியாக தமிழில் அவர் அன்னபூரணி படத்தில் நடித்தார். அடுத்ததாக மண்ணாங்கட்டி என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்நிலையில் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு நயன்தாரா வேலை செய்த சேனலில் பணியாற்றி வரும் நடிகையுமான மாலா பார்வதி பேட்டி ஒன்று அளித்தார். அந்த பேட்டியில் பேசிய அவர், கேரளாவில் டிவி சேனல் ஒன்றில் நான் வேலை பார்த்து கொண்டிருந்த போதுதான் டயானா மரியம் குரியன் என்கிற நயன்தாராவை முதன்முறையாக பார்த்தேன். பொதுவாக எனக்கு மேக்கப் போட்டுவிட பிடிக்கும். அதனால் அந்த சேனலில் மேக்கப் ரூமுக்கு நான் பொறுப்பாக இருந்தேன். அப்போது என் சமயம் எனும் நிகழ்ச்சிக்காக தன் பெற்றோருடன் வந்திருந்தார் டயானா. அவருக்கு நான் மேக்கப் போட்டு விட்டு கொண்டிருந்த போது அவரது பெற்றோர்கள் என்னிடம், எங்கள் மகளுக்கு இரண்டு பட வாய்ப்புகள் வந்திருக்கின்றன, இதில் எந்த இயக்குனர் படத்தில் நடிக்கலாம் என கேட்டார்கள். நான் சத்யா நந்திக்காடு இயக்கத்தில் கரியரை தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்று பரிந்துரை செய்தேன். அதன்படியே சத்யன் அந்திக்காடு இயக்கத்தில் கரியரை தொடங்கினார் அவர். பிறகு பல வருடங்கள் கழித்து அன்னபூரணி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நயன்தாராவை பார்த்தேன். அவர் லேடி சூப்பர் ஸ்டார் என்ற இடத்தில் இருக்கிறார். அவருக்கு என்னை நினைவிருக்குமா என்று நினைத்தேன். ஆனால் என்னை பார்த்தவுடன் என்னிடம் வந்து ரொம்பவே சாதாரணமாக பேசினார். இத்தனை ஆண்டுகள் என்னை நினைவு வைத்திருந்த அவர் பேசியது சந்தோஷமாக இருந்தது. தான் ஒரு பெரிய ஸ்டார் என்று பந்தாவே அவரிடம் இருக்காது. நான் சைவம் தான் சாப்பிடுவேன் என்று தெரிந்து எனக்காக சாப்பாடு வரவழைத்து கொடுத்தார். சினிமா பின்னணி இல்லாமல் வந்து இவ்வளவு சாதித்திருக்கும் நயனை பார்க்கும்போது சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கிறது என்றார். முன்னதாக மாலா பார்வதி கேரளாவில் சீரியல்கள், சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தமிழில் இது என்ன மாயம் படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானது குறிப்பிடத்தக்கது.